காட்சின்னு தான் சொல்லணும்.
வழமை போல சிறப்பாக இருக்கு.
பாருங்க, இந்த இடங்கள்லையும் பிரசாதம் கொடுக்குற
நல்லா இருக்கு, நிறைய அழகாக சந்தோஷமாக
காட்சியை பார்க்குறீங்க. ராஜ கோபுரத்துலேருந்து வேலைப்பாடுகள், ஆடை அலங்காரம், தெற்கு பிரவாசத்துலேருந்து மேற்கு புற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில் Tellipalai என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். Tellipalai துர்க்கை Amman கோயிலுக்கு முன்பாக இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மகோற்சவத்தின் முதல் நாள் கொடியேற்ற திருவிழாவோட இன்றைய தினம் மகோற்சவம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. காலையில் கொடியேற்றம் நிகழ்வு இடம்பெற்றது வெகு விமர்சையாக. இன்றைய தினம் இந்த மாலை திருவிழா துர்க்கை Amman கோயிலில் என்ன மாதிரியெல்லாம் இடம்பெற போகுது, எந்த சாமி யார் யார் வெளியில் வரப்போகிறாங்க, என்ன மாதிரியான வாகனங்கள்ல வரப்போகிறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதோட இன்னொரு விடயம் சொல்லி ஆகணும். முதல் தடவை துர்க்கை Amman காணொலி பதிவு செய்தேன். ஏதாவது பிழைகள் இருப்பின் மன்னிக்கவும். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். வெளியில் எங்களுடைய Amman வரும்போது, வெளி உலா வரும்போது என்னென்ன விடயங்கள் சுவாரஸ்யமாக இடம்பெறுது, இப்படியான நிறைய விஷயங்களை பற்றி இந்த காணொலியூடாக பார்க்கலாம். துர்க்கை அம்மனுடைய கொடியேற்ற மகோத்சவம் ஆரம்பமான பிறகு பாருங்கள், வீதியில் இருக்கிற அலங்கரிப்பு வேலைப்பாடுகள் எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்கின்றது. அதே மாதிரி இங்கால எங்களுடைய யாழ்ப்பாணம் போகிற பாதையிலையும் பாருங்கள், நிறைய அலங்காரங்கள் இருக்கின்றன. அதோட எங்களுடைய கோபுரத்தின் அழகை காட்டுறோம் பாருங்க. துர்க்கை Amman கொடியேறினால், மகோத்சவம் தொடங்கினால் அந்த தெல்லிப்பளைக்கே ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் தான் சொல்லணும். சரி, நாங்கள் உள்ளே போவோம். அருள்மிகு துர்க்கை Amman ஆலயம் Tellipalai. இதுதான் எங்களுடைய துர்க்கை அம்மனுடைய வெளிப்புற தோற்றங்கள். இந்த நாளில் எல்லாமே ஐஸ்கிரீம் கடைகள், கச்சான் கடைகள் எல்லாமே வரப்போகணுன்னா வந்திருக்கணும்னா, அதோட எங்களுடைய காவல்துறையினரும் பாதுகாப்புக்கு வந்திருக்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. சரியாக நேரம் 5 மணி ஆகுது. பாருங்கள், பக்தர்கள் எல்லாருமே உள்ளே வந்து கொண்டிருக்க அந்த அழகான காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் இந்த கோபுரத்தில் படுற வெயிலால் அந்த கோபுரத்தில் இருக்கிற சிற்பங்கள் அழகை பாருங்கள். புறாவின் வசிப்பிடம் கூட இந்த கோபுரம் தான். அம்மனுடைய துர்க்கை அம்மனுடைய கோபுரம் தான். பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கின்றது. சரி, நாங்கள் உள்ளே போவோம். சரியாக நேரம் 5:26 ஆகின்றது. இந்த நேரங்களில் உட்புறம் வசந்த மண்டப பூசைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் Amman எந்தெந்த தெய்வங்கள் வெளி உலா வரப்போகின்ற விஷயத்தை நாங்கள் காணொலி மூலம் அழகாக பார்க்கலாம்.
இந்த சாமி உள்வீதி வலம் வர அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. உட்புறம் பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள் எங்களுடைய அம்மனை வழிபடுவதற்காக வந்திருக்கிறார்கள் என்று. உள் வீதி வலம் வந்த சுவாமிகள் இப்போ வெளியில் வார காட்சியை தான் பார்க்குறீங்க. வெளியில் வந்து வாகனத்தில் அமர்ந்த பிறகு வெளி உலா வரும் அந்த காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பிள்ளையார், எங்களுடைய Amman, முருகன், சண்டேஸ்வர். சரியாக நேரம் 6:22 பாருங்க, பிள்ளையார் வழியில் வர அந்த காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க.
ஷோர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தட்டி நானும்.
சரியாக இப்போ எங்களுடைய ராஜ கோபுரத்துலேருந்து சுவாமி எல்லாமே வெளியுலா வரப்போகிற அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இன்றைய தினம் எங்களுடைய Amman, அம்மனுக்கு பக்கத்தில் பிள்ளையார், பிள்ளையார் பக்கத்தில் எங்களுடைய முருகன், பின்ன சண்டேஸ்வரர் வார வாகனங்கள் என்ன மாதிரியான அலங்காரத்தில் வராங்க, நிறைய விஷயங்களை பற்றி பார்ப்போம்.
இன்றைய முதல் நாள் ஒரு கணிசமான மக்கள் கூட்டம் தான் நிற்கிறாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், எங்களுடைய கோயில் முன்புற வாசலில் நிற்கிற பக்தர்களை பாருங்கள். சரியாக இப்போ நேரம் 6:25 ஆகின்றது. இந்த நேரம் பக்தர்கள் எல்லாருமே எங்களுடைய அம்மனை வழிபடுவதற்காக வந்திருக்கிற அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த இடங்களில் பாருங்கள், மண்டபப்படிகள் எல்லாம் வைத்து எங்களுடைய அம்மனை வரவேற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. இன்றைய தினம் அம்மனுடைய அலங்காரங்கள் எல்லாமே ஒரு மரூன் கலர்னு தான் சொல்லலாம். பாருங்கள், மஞ்சள் மலர் மாலைகளினாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கடமையை செய், பலனை எதிர்பாராது.
தீபங்கள் காட்டுற காட்சியை பார்க்குறீங்க. எங்களுடைய முருகனுடைய அலங்காரம் ஒரு பச்சை இலைகளினாலும் வெள்ளை மலர்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னா, அதே மாதிரி எங்களுடைய பிள்ளையாருடைய அலங்காரமும் அதே மாதிரி பச்சை இலைகளினாலும் பாருங்க, வெள்ளை மலர்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. எங்களுடைய Amman வார வாகனம் பாருங்க, சிங்க வாகனம், வெள்ளி சிங்கம்னு தான் சொல்லணும். வெள்ளியில் செய்த சிங்க வாகனத்தில் சிங்கத்தினுடைய அந்த வேலைப்பாடுகளும் ஒரு பிரமிப்பாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, அந்த கால்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு நேர்த்தியாக இருக்கிறத எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. மெது மெதுவாக தெற்கு புற வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். தெற்கு புற வாசலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. இன்றைய தினம் பிரசாதமானது கடலை பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே வாங்கி நிற்கிறாங்க. இன்றைய தினம் பக்தர்கள் குறைவாண்டபடியாக பிரச்சனை இல்லை, அடிபடாமல் வாங்கலாம். சரியாக இப்போ சாமி வசந்த மண்டப வாயில் அருகாமை வந்திருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. Amman, பிள்ளையார், முருகன், சண்டேஸ்வரர். இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மகோற்சவத்தின் முதல் நாள் மாலை திருவிழா வெளி உலா வர அந்த காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த மாலை நேரம் சூரியன் மறைந்திருக்கிற நேரம், நிலா வெளியில் வர நேரம், இந்த அம்மனுடைய உலாவை பாருங்க, அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சி என்று தான் சொல்லணும்.
அதோட எல்லா இடங்கள்லையும் சாமி வெளியுலா வரும்போது வெளியில் பக்தி பாடல்கள் பாடிக்கொண்டு வருவாங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த பக்தி பாடல்கள் பாடிக்கொண்டு வர அந்த காட்சியும் நீங்கள் பார்க்கலாம்.
காற்றாகி கடலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய்.
சரியாக தெற்கு புற வாசல் கோபுரத்தை தாண்டி எங்களுடைய சுவாமி வழியில் வர காட்சியை தான் பார்க்குறீங்க. அதோட இந்த தெற்கு புற வாசலில் பாருங்கள், ஒரு அழகான பெரிய ஜானின்ற ஒரு சிலை ஒன்று இருக்கின்றது. இங்கே தெற்கு புற வாசல்லையும் மண்டபப்படிகள் வைத்து சுவாமியை வரவேற்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. சரியாக இப்போ உங்களுடைய தெற்கு புற வாசல்லேருந்து மேற்கு புற கோபுர வாசலுக்கு திரும்புகிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.
நீங்கள் இப்போ பார்க்குறது மேற்கு புற கோபுர வாசல். பாருங்க, இந்த மேற்கு புற கோபுர வாசல் இரண்டு புறமும் அழகிய பெரிய சிங்கத்தினுடைய உருவம் இருக்கிற காட்சியை பார்க்கலாம். சாமி இப்போ மேற்கு புற கோபுர வாசல் அருகாமை வர காட்சியை பார்க்குறீங்க. ஒவ்வொரு கோபுர வாசல்லையும் தீபங்கள் காட்டப்படும். பாருங்க, இந்த இடங்கள்லையும் பிரசாதம் கொடுக்குற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. Tellipalai இந்து இளைஞர் சங்கம், Tellipalai இந்து இளைஞர் சங்கம் மூலம் இந்த மண்டபடிகள் வைத்து பிரசாதம் கொடுக்கப்படுகிற காட்சியை பார்க்குறீங்க. இன்றைய முதல் நாள் கூட பாருங்க, எல்லாருமே தீச்சட்டி ஏந்தின்னு போகிற அந்த காட்சியை கூட நீங்கள் பார்க்கலாம். பிள்ளையாருடைய அலங்கார வேலைப்பாடுகளை நீங்கள் பார்க்கலாம். தனது வாகனமான எலி வாகனத்திலையும் எங்களுடைய அம்மனுடைய அலங்கார வேலைப்பாடுகள், ஆடை அலங்காரங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அவருடைய காட்சிக்கும் கம்பீரமான சிங்க வாகனத்திலையும் எங்களுடைய முருகன் அவருடைய வெள்ளி மயில் வாகனத்திலையும் அவருடைய அலங்கார வேலைப்பாடுகளையும் நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கின்றது. பின்னுக்கு எங்களுடைய சண்டேஸ்வரர் அவருடைய சிறிய சின்ன வாகனத்தில் எங்களுடைய சிங்க வாகனத்தில் வர காட்சியை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு என்னன்னா இங்கேயும் நல்லூரை மாதிரி வாகனங்கள்ன்ற வேலைப்பாடுகள் அவ்வளவு அழகாக இருக்கிற அந்த காட்சியை பாருங்க. அந்த வெள்ளி சிங்கத்தினுடைய அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே அவ்வளவு தத்ரூபமாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிற அந்த அந்த பார்க்கவே அப்படியே தென்படுது. அவ்வளவு நேர்த்தியான வேலைப்பாடுகள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
யோகநாதன்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் தெல்லி மல்லா வெட்டாங்கட்டை சந்தியிலிருந்து.
ஆமாம், அப்படியேன்னா எங்களோட துர்க்கையம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் தான்.
ஓ, பக்கத்தில். நாங்கள் ஒவ்வொரு செவ்வாயும் பாருனாங்கள் வந்து அம்பாளை தரிசித்து போகிறோம். நாங்கள்
அம்பாளுக்கு செவ்வாயன்றது ஒரு விசேடமான நாள் என்ன.
விசேஷமான நாள். ஆமாம் ஆமாம்.
அதோட 2025ஆம் ஆண்டு மகோத்சவம் வெகு விமர்சையாக ஆரம்பிச்சிருக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நிறைய அழகாக சந்தோஷமாக எல்லா மக்களும் வந்து வழிபட்டு சுகமாக போகிறார்கள்.
இந்த காலையில கொடியேற்றம் பார்த்துனீங்களா?
கால ஓமம் நிறைந்த சனம் சந்தோஷமாக கொடியேற்ற வைபவம் சிறப்பாக நடைபெற்றது.
உண்மையாவே ஒவ்வொரு நாளும் எப்போ இந்த துர்க்கையம்மன் திருவிழா தொடங்கும் கொண்டு பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க என்ன?
ஓமம் பார்த்து கொண்டு ஓமம் இருப்போம். பக்கத்தில் இருக்கிறபடியாக நாங்களும்
அதான் இப்போ ஒவ்வொரு கோயிலுன்ற திருவிழாவும் தொடங்க காட்ட நாங்கள் இருக்கிற கோயில் எப்போ தொடங்கும், அது ஒரு சந்தோஷமான நாள் இல்லை.
வந்து ஓமம் ஓமம் ஒரு ஆவலாக இருக்கிறோம். ஓமம்.
ஏதாவது சிறு வயதுல துர்க்கையம்மன் கோயிலில் ஏதாவது உங்களுக்கு வந்த சந்தோஷங்கள் அனுபவங்கள் ஏதாவது?
சிறு வயதில் நான் என்னுடைய இடம் புன்னாலகட்டுவன் சொந்த இடம். அப்பப்போ இந்த திருவிழா காலங்களில் வந்து போகிறது தான். மற்றபடி இப்போ தான் இப்போ கிட்டவா வந்திருக்கிறோம். அதால் இப்போ ஒரு செவ்வாயம் வந்து கும்பிட்டு கொண்டு போகிறோம் நாங்கள்.
சரி, நன்றியா.
நல்லது. நன்றி நன்றி.
கோயிலுடைய வழிப்புறத்தில் பக்தர்களை பாருங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்களண்டு. புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவங்க யாராவது உங்களுடைய உறவினர்கள் இருந்தால் கூட நீங்கள் இந்த காணொலியில் பார்வையிடலாம். மெது மெதுவாக Amman எங்களுடைய கிழக்கு புறவாசல் அசைந்து கொண்டு வர அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பிள்ளையார், Amman, முருகன், பின்னுக்கு சண்டேஸ்வரர். எங்களுடைய வடக்கு புறவாசல்லேருந்து மெது மெதுவாக கிழக்கு புறவாசல் நோக்கி வர காட்சியை பார்க்கலாம். தீப்பந்தங்களுடன் சுவாமியை சுற்றுற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பக்தர்கள் எல்லாரும் பாருங்க பிரசாதம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். தீபங்கள் காட்டுற காட்சியை பார்க்குறீங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணன் பேர்
சுந்தரலிங்கம் சசிதரன்.
எப்படி இருக்கு எங்களுடைய துர்க்கை அம்மனுடைய 2025ஆம் ஆண்டு மகோத்சவம்?
வழமை போல சிறப்பாக இருக்கு.
உண்மையாவே ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க, என்ன எப்போ தொடங்க மாட்டேன்னு.
ஓ, ஊருக்கே இந்த கோயிலெலாம் நாங்கள் வாரோம் 10 நாள்.
அதாவது Tellipalai மல்லாகத்துக்கு ஒரு பெருமை மிக்க கோயில்னா துர்க்கை Amman தானே என்ன?
ஓகே மேம் கோயில்.
ஓகே, இவர் தம்பி எப்படி இருக்கு திருவிழா?
திருவிழா நல்லா இருக்கு.
உங்களோட பேர்
சசிதரன் கஜி.
எத்தனை? சரியாக கிழக்கு புற வாசல்ல எங்களுடைய Amman வந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்க, அம்மனை 3 முறை சுற்றிய பிறகு சரியாக உள்ள வசந்த மண்டபத்துக்கு கொண்டு போகிற காட்சியை நாங்கள் பார்க்கலாம். சிறுவர்கள் மற்றும் தீச்சட்டி எடுக்கிறவங்க சாமியை சுற்றி வர வலம் வர அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த நேரங்களில் எங்களுடைய கிழக்கு புற வாசல் கோபுரத்தின் அந்த கண்கொள்ள அழகு காட்சியை பார்க்கலாம். சரியாக 7:20 ஆகின்றது. பிள்ளையார், முருகன், Amman, சண்டேஸ்வரர் ஒவ்வொருவராக உள்ள போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மெது மெதுவாக தோளில் சுமந்தவாறு எங்களுடைய வசந்த மண்டபத்துக்கு போகிற காட்சியை தான் பார்க்குறீங்க. இந்த அழகிய காட்சியை பாருங்க. பூக்கள் தூவாங்க. இந்த மெது மெதுவாக Amman, பிள்ளையார், முருகன் அசையும் போது அந்த பூக்கள் தூவும் போது அந்த ஒரு காட்சி அவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சி என்று தான் சொல்லணும். திரைச்சீலைகள் மெது மெதுவாக திறக்கப்பட்டு எங்களுடைய Amman, முருகன், பிள்ளையார் எல்லாருக்கும் தீபங்கள் காட்டுற காட்சியை பாருங்க.